Hi friends, நான் Lakshmi. Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கருப்பு சுண்டல் புளிக்குழம்பும் புடலங்காய் பொரியல் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பரான இந்த காம்பினேஷனில் லஞ்ச் பாக்ஸ் மெனு எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட KH குட்டி சேனல் ரெசிபி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு தாளிப்பு வடகம் கொஞ்சம் போல் சேர்த்துட்டு நான் முருங்கைக்காய் வந்து ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிடுறேன். கொஞ்சம் எண்ணெயில் வதங்கும் போது சீக்கிரமே நமக்கு வந்து வெந்துடும். அதுபோல் 2 பெரிய வெங்காயம் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அதையும் நல்லா வதக்கிடலாம். கலர் வந்து சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு வந்து நம்ம இந்த வெங்காயத்தை வதக்கணும். இப்போ கருவேப்பிலை தழை கொஞ்சம் சேர்த்துடலாம். இப்போ வந்து தக்காளி வந்து நான் 3 தக்காளி பழம் நல்லா பழுத்த தக்காளி பழமாக எடுத்து அதையும் பேஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிற போகிறோம். தேங்காய் எதுவும் ஆட் பண்ணாதனால தான் நான் எல்லாமே வந்து பேஸ்ட் பண்ணி எடுத்திருக்கேன். புளி வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை அளவு சைஸ் உள்ள புளி எடுத்துகிட்டு அதில் வந்து நல்லா கரைச்சிட்டு மசாலாத்தூள் சேர்த்தாச்சு. குழம்பு மசாலா பவுடரும் கறி மசாலா பவுடரும் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து புளிக்கரைசலை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். தண்ணி வந்து கொஞ்சம் போல் ஒரு கப் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. மூக்கு கடலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா நான் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேக விட்டுருங்க. ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம புடலங்காய் பொரியலையும் பார்த்துடலாம். ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் போல் கருவேப்பிலை தழை, 2 பச்சை மிளகாய் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். ஆல்ரெடி நான் வந்து புடலங்காயும் கடலைப்பருப்பையும் வேக வச்சு எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரே ஒரு புடலங்காய் வந்து எடுத்திருக்கேங்க. கடலைப்பருப்பை வந்து 3 விசில் வச்சு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா திருப்பி குக்கரில் வந்து புடலங்காய் அதை அந்த கடலைப்பருப்போடு சேர்த்து வேக வச்சேன். ஒரு விசில் வச்சு எடுத்தேன். இப்போ இதில் வந்து தேவையான உப்பு சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த காம்பினேஷன். கண்டிப்பாக பசங்க வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வேணான்னு சொல்லவே மாட்டாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் உங்கள் ஃபீட்பேக்கை கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கான சப்போர்ட்டையும் கொடுங்க. லைக் பட்டனை தட்டி விட மறந்துடாதீங்க. Bye friends.